சூனியம் இது வந்து உண்மையா பொய்யா, இதை நம்பலாமா வேணாமா அப்படின்ற வந்து கருத்து, அந்த குழப்பம் அது வந்து மக்கள் மத்தியில் வந்து இன்றைக்கி வந்து நிறையா இருக்குது. இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமுமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது உண்மை அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில் அது இல்லை, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நிறையா பேர். இன்றைக்கி இல்லை, அது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் மறுப்பவர்கள் அப்படின்ற வந்து ஒரு கூட்டம் வந்து எப்போவுமே இருக்குது. அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அதை பற்றி அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை பற்றின எந்த ஒரு புரிதலும் இருக்காது. ஆனால் அது பொய், அப்படி ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற கூட்டம் இன்றைக்கி இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விடுங்க. ஆனால் இந்த பில்லி சூனியம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயமுமே எந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், அந்த பில்லி சூனியம் அப்படின்றது வந்து உண்மையிலே வந்து மக்கள் மத்தியில் இன்றைக்கும் இருக்குது. அது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதால் இந்த பில்லி சூனியம் இதால் வந்து நடக்காதது அப்படின்றது வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாமே நடக்கும். எல்லாமே என்ன ஒன்றுனா, அதுக்குரிய அந்த மந்திரம், அந்த எந்திரம், இந்த மந்திரத்தை வந்து சரியாக பயன்படுத்தி சரியாக உச்சரிக்கக்கூடிய மாந்திரிகர்கள், இதுக்கு வந்து சரியான ஒரு எந்திரம் எழுதி அந்த எந்திரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு மாந்திரிகர்கள், இவங்க பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து 110% இருக்குது. இதில் வந்து நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, கெட்டதுக்கும் பயன்படுத்தலாமா? இதை வந்து நல்ல முறையில் யூஸ் பண்ணால் நல்ல விஷயம் நடக்கும். இதை வந்து தவறான முறையிலையும் பயன்படுத்தலாம். அந்த தவறான முறையில் பயன்படுத்தி ஒருத்தவங்களோட வியாபாரத்தை கெடுக்கலாம், ஒருத்தவங்களோட நிம்மதியை கெடுக்கலாம், ஒருத்தவங்களோட தூக்கத்தை கெடுக்கலாம், ஏன் ஒரு மரண வழியை கூட கொடுக்கலாம் இந்த மந்திரம் எந்திரத்தை வச்சு. இன்றைக்கி இந்த அம்மன் இருக்குது பாருங்கள். இந்த அம்மனை வந்து நம்ம வந்து ஒரு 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 நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ஆக்ரோஷமாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த காளி வந்து நம்ம சொல்கிறது, அதாவது முறைப்படி இந்த காளியை நம்ம உபவாசம் பண்ணி எடுத்து இந்த காளியை வந்து நம்ம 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 வந்து சொல்கிறத செய்யக்கூடிய ஒரு ஒரு நம்மளோட ஆன்மாவாக, நம்ம கூடயே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொந்தமாக உறவாக வந்து இதை நம்ம வந்து இப்போ நம்ம வந்து உபவாசம் பண்ணி அதை வந்து எடுத்து வச்சுருக்கோம்னு வைங்களேன். இப்போ இதை வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், அம்மா நீ போய் இன்னாருக்கு வந்து இந்த கஷ்டம் இருக்குமா, அந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுத்துட்டு வாம்மா, உனக்கு வந்து என்ன பண்ணணும், அதாவது மந்திரத்தால் மகிழாத தெய்வங்கள் இல்லை.
தெய்வங்களை மகிழ வைக்கிறது வந்து மந்திரம்தான். அந்த மந்திரத்தை வந்து நம்ம தவறாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா தெய்வம் மாதிரி கோவப்படுற ஆள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மந்திரம் தான் அந்த வந்து அம்மனையோ அந்த கடவுளையோ அந்த குலதெய்வத்தையோ நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல். ஸோ அந்த அந்த மந்திரத்துக்கு மயங்காத எந்த ஒரு கடவுளும் இல்லை. ஸோ அந்தந்த சாமிக்கு ஒரு ஒரு மந்திரம் இருக்குது, அந்தந்த மந்திரத்துக்கு ஒரு எந்திரம் இருக்குது, அந்தந்த சாமியை வசப்படுத்துறதுக்கும் நம்ம கைவசம் வச்சுக்கிறதுக்கும் ஒரு எந்திரம் இருக்குது, ஒரு மந்திரம் இருக்குது. அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து நல்லது கண்டிப்பாக நடக்கும். இப்போ உங்களுக்கு தொழில் பிரச்சனையா, இல்லை வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனையா, இல்லை வீட்டில் அமைதி இல்லையா, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லையா, இல்லை சொத்து தீராத சொத்து பிரச்சனையா, ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து அந்த அம்மனை வந்து பயன்படுத்தி, அம்மா எனக்கு வந்து இன்னாருக்கு வந்து இந்த பிரச்சனை, இந்த குடும்பத்துக்கு இந்த பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கு இந்த பிரச்சனை, இதை வந்து தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி அந்த அந்த அம்மனை வந்து உங்களுக்கான வேலையை வந்து உங்களுக்கான பணிகளை வந்து செய்ய வைக்கலாம். இது ஒரு முறை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தீராத சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, அண்ணங்காரன் சொத்து விற்கணும்னு சொன்னால் தம்பிக்காரன் விட மாட்டான், தம்பிக்காரன் விற்கலான்னும் போது அண்ணங்காரன் விட மாட்டான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை, இதுக்கும் தீர்வு நம்ம வந்து கொடுக்கலாம். இதுக்கும் அதே அம்மனை வச்சு அதே இதை வச்சு நம்ம வந்து தீர்வு கொடுக்கலாம். இல்லை நம்மளுக்கு வந்து ஒருத்தனால வந்து பெரிய தொல்லையாக இருக்குது, பெரிய ஸோ அவனை வந்து முடக்கி போடுறதும் ஒரு செயல் இல்லாமல் செயலிழக்க வைக்கிறதும் இந்த மந்திரம் எந்திரத்தில் வந்து கண்டிப்பாக செய்யலாம். இப்போ எப்படி எல்லா ஒரு விஷயத்துக்கும் இப்போ ஒரு அம்மா நம்மளை பெற்ற அம்மாவை நம்ம சந்தோஷப்படுத்தணுன்னா அந்த அம்மாவை வந்து அந்த அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புள்ள நடந்துக்கிட்டாலே அந்த புள்ள வந்து மேலே மேலே வந்து நல்லபடியாக, அதாவது எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் அந்த அம்மாவோட ஆசீர்வாதத்தில் அந்த புள்ள வந்து மென்மேலும் வளரும். தாய் மனசை கஷ்டப்படுத்திட்டு தகப்பன் மனசை கஷ்டப்பட்டுட்டு அந்த குழந்தை வந்து அந்த பிள்ளைங்க வந்து என்னதான் நம்ம வந்து இது பண்ணாலும் அந்த நிம்மதின்றது வந்து அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது, பிள்ளைங்களுக்கு இருக்காது. ஸோ அதே தான் ஒரு ஒரு நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்யும்போது அந்த குலசாமியோட சப்போர்ட்டு, நம்ம கொடுக்குற அம்மனோட சப்போர்ட்டு அது இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நிறையா செய்யலாம். ஸோ எந்த விஷயம் பண்ணாலும் அதுக்கு வந்து ஒரு நல்ல இது இருக்கும். நீங்கள் வந்து இந்த மந்திரம் எந்திரம் இந்த பில்லி சூனியம் இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நான் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த பில்லி சூனியம் பற்றி நான் நிறைய விஷயத்தை நம்ம பேசுவோம். நன்றி.